Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் எறும்புண்ணி பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். எறும்புண்ணியை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் உங்கள் உண்மையான மன உணர்வுகளை பிறருக்கு வெளிப்படுத்தாமல் மறைத்துக் கொள்வீர்கள். எப்போதும் சுய பாதுகாப்புடன் இருக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் எதிர்கால திட்டங்கள் மற்றும் முடிவுகளை கவனமாக சிந்தித்து முடிவெடுக்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். எறும்புண்ணி உங்களை மெதுவாக கடந்து செல்வதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் எந்த காரியத்தையும் அவசரமாக செய்யாமல் பொறுமையாகவும் அமைதியாகவும் செய்து முடித்திட கனவு உணர்த்துகிறது. எறும்புண்ணி சுருண்டு இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் யாரிடமோ மனம் திறந்து பேச தயங்குவீர்கள். அதற்கு கடந்த கால அனுபவங்கள் காரணமாக இருக்கலாம், அல்லது உங்கள் மன உணர்வுகளை வெளிப்படுத்த மன பயம் காரணமாக இருக்கலாம் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. எறும்புண்ணியை வேட்டையாடுவது போல் கனவில் கண்டால் பிறர் உங்களை தவறாக தீர்ப்பளித்து விட்டதை எண்ணி நீங்கள் வருந்துவீர்கள். முக்கியமான ஒன்றை உங்களிடமிருந்து தட்டி பறித்து விடுவார்கள். யாரோ ஒருவரிடம் அதிகமாக உரிமை எடுத்துக்கொண்டோமோ என குற்ற உணர்ச்சிக்கு தள்ளப்படுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. எறும்புண்ணி வீட்டில் அல்லது படுக்கை அறையில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் பிறர் குறுக்கிடுவதை தவிர்த்து கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. எறும்புண்ணியை நீங்கள் கையில் வைத்திருப்பது போலவோ அல்லது தொடுவது போலவோ கனவில் கண்டால் நீங்கள் பிறருக்கு தெரியாமல் மறைத்து வைத்திருக்கும் ஒரு விஷயத்தால் மன கொந்தளிப்பில் உடைந்து போய் விடுகிறீர்கள். எனவே மன அமைதி அடைய கனவு உணர்த்துகிறது. எறும்புண்ணியை காப்பாற்றி அடைக்கலம் கொடுத்து வைத்திருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்களை பாதுகாப்பது போலவே பிறரையும் அக்கறையுடன் பாதுகாப்பீர்கள், அவர்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நிறைய எறும்புண்ணிகளை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் உங்களுக்கு பாதுகாப்பாக பலர் இருப்பார்கள். உங்கள் பிரச்சனைகளையும் அவர்கள் தீர்த்து வைப்பார்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. இறந்து போன எறும்புண்ணியை கனவில் கண்டால் உங்கள் மனதில் உள்ள கவலை மற்றும் பயம் போன்றவைகளை விட்டு வெளிவந்து விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.